கோவையில் தனியார் பள்ளி குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரத்தில் எலிகள் செத்து கிடப்பதாக தகவல் வெளியானதை அடுத்து மாணவர்களின் பெற்றோர்கள் பள்ளியை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அவிநாசி சாலையில் உள்ள அண்ணா சிலை அருகே செயல்பட்டு வரும் தனியார் பள்ளியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் பள்ளியில் உள்ள இரண்டு குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரத்தில் எலிகள் செத்து கிடப்பதாக தகவல் வெளியானதால் பள்ளியை முற்றுகையிட்ட மாணவர்களின் பெற்றோர் சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கும் தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து குடிநீர் இயந்திரத்தில் ஆய்வு மேற்கொண்ட போது ஒரு இயந்திரத்தில் எலிகள் செத்தும் மற்றொரு இயந்திரத்தில் உயிருடன் எலிகள் இருப்பதும் கண்டறியப்பட்டது. இது தொடர்பாக பள்ளி நிர்வாகம் விளக்கம் அளிக்க மறுப்பதாக குற்றம் சாட்டிய பெற்றோர்கள் மாணவர்களுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர்.
ஸ்கூல் கேம்பஸில் இருக்க அத்தனை வாட்டர் டாக்டர்லேயும் எலி இருக்குது, செத்து கிடக்குது, உயிரோடு இருக்குது, புழு இருக்குது. ஒரு வாட்டர் கிளென்லினஸ்ஸே கிடையாது.
க்ளீன் பண்ணுறது வந்து பாத்ரூம் இதை வச்சு க்ளீன் பண்ணுறாங்க.
பாத்ரூம் பாத்ரூம் வந்து யூஸ் ப்ரூம்ஸ் எல்லாம் வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணுற யூஸ் பண்ணுற ப்ரூம்ஸ் வச்சு க்ளீன் பண்ணுறாங்க.
மருத்துவ பரிசோதனை எல்லா குழந்தைகளுக்கும் பண்ணணுங்கிறது எங்களுடைய முதல் கோரிக்கை. இனிமேல் ஃபர்தராக இந்த மாதிரி தவறு நடக்காமல் இருக்கிறதுக்கு மேனேஜ்மெண்ட் எங்களுக்கு என்ன அஷூரன்ஸ் கொடுக்குறதுங்கிறத எங்கள் எல்லா பேரண்ட்டுக்கு முன்னால் நாங்கள் இப்போ எங்களுடைய அவங்களுடைய பதில் எதிர்பார்த்து நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம்.
டாய்லெட்ஸ் ஏன் மெயின்டைன் பண்ணுறது இல்லைன்னா அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க எங்களுக்கு ஆளே பத்துறது இல்லை, நாங்கள் ஒரு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எவ்வளோ டாய்லெட்ஸை நாங்கள் க்ளீன் பண்ணுறது, அதனால நம்பர் ஆஃப் டாய்லெட்ஸை நாங்கள் லாக் பண்ணி வச்சுட்டோம். நாங்கள் அவங்க லாக் பண்ணி வச்ச டாய்லெட்ஸே அவ்வளோ இதாக இருக்குது, நாலு நாளாக லாக் பண்ணி வச்சிடுறாங்க. அந்த வந்து கேர்ள்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாப்கின் இன்சினரேட்டர் வந்து ஒர்க் பண்ணுறது இல்லை, ரிப்பேராக இருக்குங்கிறாங்க. அது சும்மா டப்பா மட்டும்தான் அங்கே மாட்டியிருக்கு.